ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பார்க்க போறது TrueView பிராண்ட்லேயே வந்திருக்கிற WiFi camera, four G camera, solar camera, இந்த மூன்று வகையான கேமராவுக்கும் ரெக்கார்டிங் செட்டிங்ஸை எப்படி செட் பண்றது அப்படிங்கிறத பார்க்க போறோம். ஆனால் இந்த மூன்று வகையான கேமராவுக்கும் ரெக்கார்டிங் செட்டிங்ஸ் ஒரே மாதிரி தான் இருக்கும். ஆனால் அந்த ரெக்கார்டிங் செட்டிங்ஸ்ல நிறைய டைப் இருக்குது. அது எப்படி இருக்கு அப்படின்னு ஒவ்வொன்றா பார்க்கலாம். இங்க TrueView பிராண்டோடைய வைஃபை மினி பேண்டில்டு கேமரா இங்க ஃபிக்ஸ் பண்ணிருக்கிறேன். இந்த கேமராவோட ரெக்கார்டிங் செட்டிங்ஸ் எல்லா கேமராவுக்கும் பொருந்தும். உங்களுடைய ஸ்மார்ட் போன்ல ட்ரூ கிளவுட் அப்ளிகேஷன் ஓப்பன் பண்ணுங்க. ஓப்பன் பண்ணிட்டு நீங்க ஆட் பண்ணிருக்க கேமராவை ப்ளே பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் இங்க ப்ளே பண்ண பிறகு பார்த்தோம்னா இங்க ரைட் சைட் டாப்ல ஒரு கியர் ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணிட்டு கொஞ்சம் ஸ்க்ரோல் டவுன் பண்ணீங்கன்னா இந்த ரெக்கார்டிங் செட்டிங்ஸ் ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணும்போது இங்க இருக்கிற எல்லா செட்டிங்ஸும் நம்ம தேவைப்படும். இங்க ரெக்கார்டு மோட்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணும்போது இங்க ரெண்டு விதமான ஆப்ஷன் இருக்கும். ஒன்னு ஈவெண்ட் ரெக்கார்டிங். இந்த ஈவெண்ட் ரெக்கார்டிங்கும் போது ஏதாவது ஒரு அசைவு இருந்தால் மட்டும்தான் ரெக்கார்ட் ஆகும். எக்ஸாம்பிள் பார்த்தோம்னா ஒரு ஹியூமன் வந்தாலோ இல்லை ஒரு அனிமல் வந்தாலோ இல்லை ஒரு வெஹிக்கிள் வந்தாலோ இது மாதிரி ஒரு ஏதாவது ஒரு அசைவு இருக்கும். அசைவு இருந்தால் மட்டும்தான் ரெக்கார்ட் ஆகும். அப்படின்னா ரெக்கார்ட் ஆகாது. இது தேவைப்படுமா நீங்கள் பார்த்துக்கோங்க. ஏன்னா எல்லா கேமராவும் லாங்கில் இருக்கிறத சென்ஸ் பண்ணாது. சென்ஸ் பண்ணலன்னா இங்கே ரெக்கார்ட் ஆகாது. அப்படி இருக்கும்போது நிறைய மிஸ் ஆகும். அதனால நான் என்னோட கஸ்டமருக்கு அதை நான் ரெக்கமெண்ட் பண்ணுறதே கிடையாது. ஆனால் செகண்ட் ஆப்ஷன் இருக்கு இல்லையா, அன்இன்டரப்டட் ரெக்கார்டிங் இருக்கு இல்லையா, அதை நான் அதுதான் வந்துட்டு நான் ரெக்கமெண்ட் பண்ணுவேன். அசைவு இருக்கோ இல்லையோ ரெக்கார்டிங் ஆகட்டும். ஏன்னா நம்ம ஜஸ்ட் ஒரு பிளேபேக் பார்க்கும்போது கூட ஒரு லாங்கில் அந்த வெஹிக்கிள் போகுதே, லாங்கில் ஒருத்தர் போறாரே அப்படின்னு செலக்ட் பண்ணி நம்ம பார்க்க முடியும், தெரிஞ்சிக்க முடியும். தெரிஞ்சுக்கிட்டு அடுத்தடுத்த கேமராவில் நம்ம பார்க்கவும் முடியும். ஸோ இதில் வந்துட்டு என்றைக்குமே அன்இன்டரப்டட் ரெக்கார்டிங்கை செலக்ட் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணிடுங்க. அடுத்தது வீடியோ கிளாரிட்டி. இந்த வீடியோ கிளாரிட்டி கிளிக் பண்ணுங்க. வீடியோ கிளாரிட்டி கிளிக் பண்ணும்போது இங்கே ரெண்டு விதமான ஆப்ஷன் இருக்கும். S D video, H D video. S D வீடியோங்கிறது அந்த லோ, அதாவது சப்ஸ்ட்ரீம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த சப்ஸ்ட்ரீம் ரெக்கார்ட் ஆகும். ஆனால் சப்ஸ்ட்ரீம் நமக்கு இது வேண்டாம். ஏன்னா நமக்கு மெயின் ஸ்ட்ரீம் தான் வேணும். அது ஹெச்டி வீடியோ தான் வேணும். நம்ம பிளேபேக் பார்க்கும்போது குவாலிட்டியாக இருக்கணும். ஏன்னா நம்ம போடுறது ஒரு ஃபோர் எம்பி கேமரா போடுவோம், த்ரீ எம்பி கேமரா போடுவோம். அப்படி போடும்போது அந்த மெகா பிக்சலுடைய வீடியோ ரெக்கார்ட் ஆனால் தான் நமக்கு ஃபியூச்சரில் ஒரு ரெக்கார்டாக எடுத்து நம்ம கொடுக்கவும் வசதியாக இருக்கும். ஸோ ஹெச்டி வீடியோ ரெக்கார்ட் ஆகிற மாதிரி செட் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் இப்போ நான் ஹெச்டி வீடியோ தான் ரெக்கார்டிங் இருக்குது, ஜஸ்ட் அதை செலக்ட் பண்ணிட்டு விட்டுட்டேன். அடுத்த ரெக்கார்டிங் சவுண்டு சவுண்ட் இருக்கு இல்லையா, இதில் இருக்கிற மைக் வந்து நம்ம ரெக்கார்ட் ஆகணுமா வேண்டாமா அப்படின்னு நம்மளே செலக்ட் பண்ணிக்கலாம். ஏன்னா இதில் மைக் கம்பல்சரி இருக்கும். இது மாதிரி வைஃபை கேமரா, சோலார் கேமரா எல்லாத்தையும் மைக் இருக்கும். அந்த மைக்கை நம்ம ரெக்கார்ட் ஆகணுமா வேண்டாமா அப்படின்னு நம்மளே செலக்ட் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் நான் எல்லா கேமராவிலும் ரெக்கார்டிங் கொடுத்துருக்கிறேன். ஸோ உங்கள் ரெக்கார்ட் சவுண்ட் இல்லை, அதை ஆன் பண்ணி வச்சுக்கிறேன். ஓகேங்களா? இங்கே கீழே டைம் வீடியோ ரெக்கார்டிங் ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷன் ஆன் பண்ணிக்கோங்க. இது ஆன் பண்ணிட்டோம்னா இது முழுக்க முழுக்க ஷெட்யூல் பண்ணி ரெக்கார்ட் பண்ணுற ஆப்ஷன் இது. எந்த டேல ரெக்கார்ட் ஆகணும், எந்த டைமில் ரெக்கார்ட் ஆகணும், இது மாதிரி நம்மளே ஷெட்யூல் போட்டுட்டோம்னா அந்த ஷெட்யூல் படி ஆட்டோமேட்டிக்காக அது ரெக்கார்ட் ஆகிட்டே இருக்கும். இதை தேவைப்படுறவங்க மட்டும் யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா வந்துட்டு சிசிடிவி போகிற பர்பஸே பார்த்தோம்னா வந்துட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் ரெக்கார்டிங் தான் இம்பார்ட்டன்ட். ஓகேங்களா? ஸோ அதனால் தேவைப்படுறவங்க மட்டும் இதை யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகே, அவ்வளோ செட் இந்த ரெக்கார்டிங் செட்டிங்ஸை பொறுத்த வரைக்கும் அவ்வளோதான். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் TrueView பிராண்டுடைய ரெக்கார்டிங் செட்டிங்ஸ் முழுக்க முழுக்க சொல்லிருப்பேன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் கீழே கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். நான் கூடிய சீக்கிரம் அதுக்கு வீடியோவை கொண்டு வரேன்.